அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் பதினெட்டு, உலோபிகளின் இயல்பு. பெற்றார் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் என வேண்டார். மற்றோர் இரணம் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். விளக்கம்: இந்த பெரிய உலகத்தில் நம்மை பெற்றவர்கள், நம்முடன் பிறந்தவர்கள், நமது ஊரை சேர்ந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், நமக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்று யாரையும் விரும்பாதவர்கள் இந்த உலோபிகள் மற்றும் கஞ்சர்கள். தங்கள் காலில் எவர் விழுந்து வணங்கினாலும் அவங்களுக்கெல்லாம் எதையுமே கொடுக்க மாட்டாங்க. இவங்க செய்கிற ஒரே ஒரு உதவி மற்றவர்களை துன்பப்படுத்துபவர்களுக்கு வலது கையாக இருந்து உதவி செய்பவர்கள். பாடல் பத்தொன்பது, உணவிற்காக. சேவித்தும் சென்றிரந்தும் தென்னீர் கடல் கடந்தும் பாவித்தும் பாராண்டும் பாட்டிசைத்தும் போவிப்ப பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம். விளக்கம்: வயிற்று பசியின் பெரும் கொடுமையாலே மற்றவரை வணங்கி நிற்பதும், பிறரிடம் யாசித்து பொருள் பெறுவதும், விரிந்த கடலை கடந்து சென்று வெளிநாடுகளில் பணிக்காக செல்வதும், அற்பகுணம் கொண்டவர்களை பெரும் தன்மை கொண்டவர்கள் என்று புகழ்ந்து பேசுதல், பணக்காரர்களை தேவையில்லாமல் புகழ்ந்து பாடி மகிழுதல், நாம் இந்த ஒரு ஜான் வயிற்று பசிக்காகவே வீணாக உழைத்து காலத்தை கழித்து வருகின்றோம் என்று இப்பாடலுக்கு விளக்கம் கூறியிருக்கிறார். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.